கலைஞர் கருணாநிதியின் ஆறாம் ஆண்டு நினைவு நாள் கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் பெருநற்கிள்ளி புகழஞ்சலி செலுத்தினார். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே குறிச்சிக்குளம் கிராமத்தில் திமுக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ச அ பெருநற்கிள்ளி அவர்களின் பகுத்தறிவு மாளிகையில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தி உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
அண்ணா வழியில் அயராது உழைப்போம்.
அண்ணா வழியில் அயராது உழைப்போம்.
ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம்.
ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம்.
இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்.
இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்.
வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம்.
வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம்.
மத்தியில் கூட்டாட்சி, மாநில தலைவர் கலைஞர், முத்தமிழ் அறிஞர் கலைஞர், பெண்ணுரிமை காவலர் கலைஞர், சமூக நீதி காவலர் கலைஞர், இடஒதுக்கீடு தந்திட்ட தலைவர் கலைஞர்.
மத்தியில் கூட்டாட்சி,
இதனைத் தொடர்ந்து பகுத்தறிவு மாளிகையில் முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான கலைஞர் கருணாநிதியின் ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவருடைய திருவுருவப் படத்துக்கு பொதுமக்களும் கழக தோழர்களும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெண்கள் அனைவருக்கும் சேலைகள் வழங்கியதுடன் கழக நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்.
திராவிட தமிழினத்திற்கு இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் ஈரோட்டு குருகுலத்து மாணவனாக, பேரறிஞர் அண்ணாவின் தம்பியாக, தமிழின தலைவராக ஒரு நூறாண்டு காலம் நிறைவாக வாழ்ந்து வீழ்ச்சியுற்ற தமிழகத்தில் எழுச்சி ஊறுகிற திட்டங்களை தீட்டி இந்தியாவின் வரைபடத்தில் தமிழ்நாடு முதன்மையான மாநிலமாக உருவாக்கிய தனிப்பெரும் தலைவர் கலைஞரின் ஆறாம் ஆண்டு நினைவு நாளை உலகெங்கும் வாழுகிற மானுட சமுதாயம், குறிப்பாக தமிழ் சமுதாயம் நினைவு கூறுகிற இந்நாளில் உங்கள் ஊடகத்தின் மூலமாக அவருடைய நினைவு நாள் நிகழ்ச்சியாக ஒன்றை உலகுக்கு நான் பறைசாற்ற விரும்புகிறேன். அண்மையில் தோற்றி வைக்கப்பட்டிருக்கிற அல்லது தோன்றிய சாதிய கட்சிகள் வன்மத்தை கக்குவதைப் போல தலைவரையும் தலைவர் குடும்பத்தையும் தரந்தார்ந்த வார்த்தைகளால் வர்ணிப்பதைப் போல இன்றைக்கு பேசிக்கொண்டிருக்கிறார்கள். திராவிடம் என்பதும் பெரியாரியம் என்பதும் சமூக நீதி என்பது வீழ்ச்சியுற்ற சாதியை எழுச்சி உறுவதும் அடக்கப்பட்ட சாதிகளுக்கு உரிமை மறுக்கப்பட்ட சாதிகளுக்கு உரிமையை பெற்றுத் தருவதுதான் திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை. ஒவ்வொரு சாதியும் ஆட்சிக்கு வர வேண்டும். அப்படி ஆட்சிக்கு வந்துதான் எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்றால் ஏறத்தாழ ஆறாயிரம் சாதிகள் இருக்கிறது. இரண்டு கோடி எண்ணிக்கை என்று சொல்லுகிற பதினஞ்சு சாதிகள் இருக்கிறது. அத்துணை சாதிகளுக்கும் முதலமைச்சர் பொறுப்பு கொடுக்க முடியாது. ஆனால் இன்றைக்கு ஒரு வன்மமான செய்தியை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
ஆறாம் ஆண்டு நினைவு நாளில், கலைஞரின் பிறந்த நாளில் மானுட சமுதாயம் உறுதியெடுக்க வேண்டும். சாதியற்ற ஒரு தலைமை, சாதியற்ற சமூகம், சமூக நீதிக்காக தன்னுடைய பதினாலு வயதில் பெரியாரின் சுயமரியாதை கொள்கையை ஏற்று தொண்ணூத்தி நாலு வயது வரையிலும் தளராமல் ஆயிரம் அவமானங்களை சந்தித்து தடைகளை தகர்த்து இந்த சமூக நீதிக்காக வாழ்ந்த தலைவர். அவர் இன்னும் நூறாண்டு காலம் வாழ்வார். அவர் பிள்ளை, அவர் பேரன், அவர் மகன் என்று தொடர்ந்து இந்த நாட்டிற்கு சாதியற்ற தலைமையை கொடுப்பதற்கு தகுதியான ஒரே கலை தலைவர் கலைஞர், கலைஞரின் குடும்பம். எனவே வன்மங்கள் இல்லாத வார்த்தைகள் இந்த நாட்டில் உலா வர வேண்டும். சமூக நீதி மட்டும்தான் திராவிடத்தை, தமிழினத்தை, மானுடத்தை கூறு போடாமல் பிரிக்காமல் உயர்த்த முடியும், உயர முடியும் என்கிற உறுதியை இந்த நாளில் நாம் உறுதியேற்போம்.